அது மாதிரி பெரியவங்க. மறுபடியும் சொல்லுகிறேன், நான் சொல்றதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்க வேண்டும் அல்ல, சிந்திக்க வேண்டும். சரி என்று பட்டதை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
வணக்கம் தோழர்களே, நான் மதியழகன். kavipperarasu vairamuthu வார்த்தை விளையாட்டு, vairamuthu அவர்கள் வீசும் வெடிகுண்டு. நான் இதற்கு தலைப்பு வைரமுத்துவின் வெடிகுண்டால் காணாமல் போன கலிசடை அமரனும் ஓடி ஒளிந்த இளையராஜாவும் என்றுதான் கொடுக்கலாம் என்று நினைத்திருக்கிறேன். அதுதான் சரியாக இருக்கும். யாரோடும் விளையாடலாம், ஆனால் ஒரு கல்வியாளனோடு ஒரு அறிவாளியோடு மோதக்கூடாது. நீங்கள் இடைஞ்சல்கள் கொடுக்கலாம். நாங்கள் எல்லாம் வைரமுத்திற்கு ஆதரவாக வருவதற்கு காரணம் என்று என்னவென்று கேட்டால், எங்களுக்கென்ற இசைஞானம் இல்லையா, யாரிடம் பிடித்தம் இல்லையா, அப்படியெல்லாம் கிடையாது. ஓடுபவன் அனைவரின் கால்களை நறுக்கிவிட்டு நான் மட்டும்தான் ஓடுகிறேன் என்று சொல்லுகின்ற ஒரு சுய அறிவாளியை மட்டும்தான் நான் சொல்லுகிறேன். AR Rahman என்கின்ற மிகப்பெரிய ஒரு ஜீவிதம், உன்னிடம் சிறு குழந்தையிலிருந்து இருந்தவன். அந்த சிறுவனை நீ படுத்திய கொடுமை, அவர் இசையமைப்பாளர் ஆகிவிட்டார் என்று தெரிந்தவுடன் நீ செய்த கொடுமை. ilayaraja அவர்களே, உங்களுக்கு பாடகி மின்மினி அவர்கள் ஒரு கேள்வியை வைத்தார். நல்லா ஞாபகம் இருக்கும். அழுது கொண்டே சொன்னார், நடுங்கியபடி அழுதபடி இருந்தேன். அந்த மின்மினி என்கின்ற பாடகி செய்த தவறு உலக புகழ்பெற்ற சின்ன சின்ன ஆசை என்கின்ற வைரமுத்துவின் பாடலை AR Rahman இசையில் பாடியது ஏன், உனக்கு நான் பாட வாய்ப்பு தர மாட்டேனா என்று கேட்டவன் நீ. உனக்காக ஆ ஊ என்று குதிக்கின்ற சொந்த தம்பி gangaiamaran இசையமைக்கப் போகிறான் என்று சொன்ன உடன் அவனை வெளியேற்றியவன் நீ. யாராக இருந்தாலும் என் வீட்டு வாசலுக்கு வா என்று நீ நடிகர் பாக்கியராஜை உன் வீட்டு வாசலுக்கு கூப்பிட்டதால் உன்னை தூக்கி எறிந்தவர் கே பாக்கியராஜ். யாரோடு விளையாடாதீர்கள். திறமைசாலிகளோடு மோதும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும்.
கமலஹாசன் இளையராஜாவை தூக்கி எறிந்து எத்தனை ஆண்டுகள் ஆகின்றன? ரஜினிகாந்த் இளையராஜாவை தூக்கி எறிந்து எத்தனை ஆண்டுகள் ஆகின்றன? மணிரத்னம் தூக்கி எறிந்து எத்தனை ஆண்டுகள் ஆகின்றன? டைரக்டர் சங்கர் உன் பக்கம் வீட்டு வாசல் பக்கமே வராமல் இருப்பதற்கு என்ன காரணம்? உன்னை உருவாக்கிய பாரதி ராஜா, உன் குடும்பத்தை சென்னைக்கு அழைத்த பாரதி ராஜாவை உன்னிடம் எத்தனை முறை ஒதுங்கி இருப்பார்? நண்பர்கள் விட்டு விடுவோம். பாரதி ராஜா வைரமுத்து, சாரி பாரதி ராஜா இளையராஜா விட்டு விடுவோம். பால்ய சிநேகிதர்கள் அடிப்பார்கள் கூடுவார்கள், அவர்களை விட்டுவிடுவோம். இயக்குனர் இயக்கம் இமயம் பாலச்சந்தர், என்ன பிரச்சனை உங்களுக்குள்? எல்லாம் எழுத்தாகவும் வரலாறாகவும் இருக்கிறது. நீ எத்தனை பேரை எத்தனை முறை எத்தனை முறை எத்தனை முறை அவர்களை எல்லாம் நோகடித்து நீ விரட்டி விட்டிருப்பாய். உன்னிடம் மார்க்கெட் இருக்கின்ற திமிரில் நீ செய்த காரியம். டேய், kannadasan ஐ பிறகு நீ நூற்றுக்கணக்கான கவிஞர்களை உருவாக்கி இருக்கலாம், ஆனால் ஒரு வைரமுத்துவை உன்னால் உருவாக்க முடிந்ததா? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், ஆலங்குடி சோமு இவர்களை போன்ற பழைய ஜாம்பவான்கள் அவர்கள் சூப்ப பாடல்கள் எழுதினாலும் kannadasan உச்சம் தொட்டார். அதற்கு காரணம் MS Viswanathan போன்ற மிகப்பெரிய இசை ஆளுமைகளின் டியூன் மட்டும் கிடையாது, kannadasanuடன் வரிகள் மேலோங்கி இருந்தது. kannadasan காலத்தில் எத்தனை நூறு எழுத்தாளர்கள், எத்தனை நூறு கவிஞர்கள் வந்திருப்பார்கள். அவர்களெல்லாம் kannadasaனின் புகழை ஏன் அடைய முடியவில்லை? தனது மொழியால், தனது கவி வார்த்தைகளால் அவர் உச்சம் தொட்டிருந்தார். இளையராஜாவே, நீயும் எத்தனை கவிஞர்களை உருவாக்கி இருப்பாய், ஏன் வைரமுத்து மட்டும் மிஞ்சி நிற்கிறார்? உன்னிடமிருந்து விரிந்து 30 ஆண்டுகளுக்கு பிறகும் இன்றும் களத்தில் நிற்கிறார், உன்னை கேள்வி கேட்கிறார். உன்னால் அவரளவுக்கு பரிமளிக்க முடிந்ததா? இசையா மொழியா விட்டு விடுவோம். ஆனால் ஒரு எழுத்தாளரோடு மோதினால் என்ன நடக்கும் என்பதற்கு வைரமுத்து அவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். மே தினத்திற்கு அவர் ஒரு கவிதை வெளியிட்டிருக்கிறார். அதுவும் இளையராஜா இசையமைத்த பாடலில் அவர் எழுதின வரிகளை எழுதியிருக்கிறார். அதில் கடைசியில் ஒரு முத்தாய்ப்பு வச்சிருக்கிறார். என்ன தெரியுமா? சூப்பரா இருக்கும். உழைப்பு, காதல், பசி, இந்த மூன்றும் மண்ணுலகை இயக்கும் சக்திகள். உழைப்பு, காதல், பசி, இந்த மூன்றும் மண்ணுலகை இயக்கும் மன சக்திகள். அந்த உழைப்பு உரிமை பெற்ற நாள் மே 1.
தூக்கு கயிற்றுக்கு கழுத்தை வளர்த்தவர்கள். கவிஞனோட மொழியை பார்க்கணும். தூக்கு கயிற்றுக்கு கழுத்தை நீட்டியவர்கள் என்று இல்லை, தூக்கு கயிற்றுக்கு கழுத்தை வளர்த்தவர்கள். குண்டுகள் குடைவதற்காக நெஞ்சுகளை நீட்டியவர்கள், வீர வணக்கத்திற்கு உரியவர்கள். இந்த சிறப்பு நாளுக்கு ஒரு சிவப்பு பாடல் காணிக்கை. அதுக்கு அடுத்த வரிதான் ரொம்ப சூப்பராக ஒன்று போட்டிருக்கிறார். நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா அழகான இது அவருடைய பதிவு. அப்படியே சொல்கிறேன், ஒரு வார்த்தை கூட இல்லாமல் சொல்கிறேன். இந்த பாட்டு எழுதியவர் vairamuthu, இசை ilayaraja, குரல் ஜேசுதாஸ். இந்த பாட்டு எழுதியவர் vairamuthu, இசை ilayaraja, குரல் ஜேசுதாஸ். இந்த பாட்டுக்கள் மூவருக்கும் மட்டும் அல்ல, இந்த பாட்டு மூவருக்கும் மட்டும் அல்ல, உழைக்கும் மக்கள் ஒவ்வொருவருக்கும் சொந்தம் என்று தீயை பத்த வச்சுட்டு போயிட்டார். இதை நீ இல்லைன்னு சொல்லிட முடியுமா? இது மூவருக்கும் சுத்தம் இல்லை. டியூன் போட்டது நீ, எழுதியது இவர், பாடியவர் ஜேசுதாஸ். இது எல்லாம் சேர்ந்துதான் ஒரு பாடல். இதையே நீ பேச வைத்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறாய் என்றால் வைரமுத்துவை கேட்பதற்கு ஆள் இல்லை என்கின்ற திமிரு. நான் தான் சொன்னேன், சரஸ்வதி சபதமா மொழியா கல்வி செல்வம் வீரம் என்கின்ற வருகிற போது கடவுள்களுக்குள்ளே சண்டை நடப்பது ஒன்று. எவன் ஒருவன் கல்வியாளர் இருந்தானோ அந்த கல்வியாளனுக்காகத்தான் அத்தனை கடவுளும் சமர்ப்பித்தது, வெற்றியை சமர்ப்பித்தார்கள். இதுதான் உண்மை, அப்படித்தான் வந்தது. ஆனா இன்னைக்கு vairamuthu அவர்கள் 4/5/2024 சனிக்கிழமை இன்னைக்கு ஒரு பதிவு போட்டிருக்கிறார். அதுல கங்கை அமரனை போல் கூப்பாடு போடவில்லை. அவர் ஒரே ஒரு பதில், இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து பதில் ஒன்று போட்டிருக்கார். குயில் கூவத் தொடங்கிவிட்டால் காடு தன் உரையாடலை நிறுத்திக் கொள்ள வேண்டும். குயில் கூவத் தொடங்கிவிட்டால் காடு தன் உரையாடலை நிறுத்திக் கொள்ள வேண்டும். புயல் வீசத் துவங்கிவிட்டால், புயல் வீசத் துவங்கிவிட்டால் ஜன்னல் தன் கதவுகளை மூடிக்கொள்ள வேண்டும், அதாவது வாயை மூடிக்கொள்ள வேண்டும். இங்கதான் கவிஞன் இருக்கிறார். வாயை மூடிக்கிட்டு பேசாம இருன்னு சொன்ன கங்கை அமரனுக்கு vairamuthu சொன்ன பதில், புயல் வீசத் தொடங்கி விட்டால் ஜன்னல் தன் வாயை மூடிக்கொள்ள வேண்டும். அடுத்த வரி போடுறார், வெள்ளம் படையெடுத்து வரத் தொடங்கிவிட்டால் நாணல் தலை சாய்த்து படுத்துக் கொள்ள வேண்டும். மக்கள் தனக்காக பேசத் தொடங்கிவிட்டால் கவிஞன் தன் குரலை தனித்துக் கொள்ள வேண்டும். அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. தீயை பத்த வச்சு போட்டார்.
உனக்கெல்லாம் gangaiamaran ஐ போன்ற கலிசடைகளுக்கெல்லாம் vairamuthu போன்ற மகா கவிஞன் பேச வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நிறைய இணையங்களிலே இளையராஜாவின் பாடலை கேட்டவர்கள் ilayaraja கம்புசித்துக் கொண்டிருக்கிறார். vairamuthu மீது சாதி பாசத்தையும் தின்று கொண்டிருக்கிறார்கள், புழுதி வாரி வீற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப நீ எங்க இருக்கிற? உன்னோட ஹம்மிங்ல எதிர்ப்பு சொல்லு பார்ப்போம். பேசக்கூடாது, இதற்கு பதில் கூட சொல்லக்கூடாது என்று gangaiamaran சொல்லுகிறார். ஏண்டா நீ அவ்வளவு பெரிய ஆளா? நீ எல்லாம் ஒரு ஆளு, உனக்கெல்லாம் உங்க அண்ணனே பதில் சொல்ல மாட்டேன்டா, நாங்கெல்லாம் உனக்கு எதுக்கு பதில் சொல்லணும்? ஆனால் நீ என்ன பின்னணியில் இருந்து கொண்டு அந்த பேசுகிறாய் என்பதைத்தான் நாங்கள் கேள்விக்குள்ளாக்குகிறோம். உன்னை அல்ல. நீ ரோட்ல நடந்து போனா கூட ஒரு நாய் கூட ஒன்ன முடிக்காது. கவிஞர்கள் அப்படியா? அவர் கவிதையால் உன்னை தற்பொழுது பதில் சொல்லி இருக்கிறார். நானும் கவிஞன் தான். உன்னை யார் சொல்ல, நீ தான் சொல்லிக்கணும் கவிஞன் சொல்லி. நீ மெட்டுக்கு எழுதக்கூடிய கவிஞன். எல்லாரும் மெட்டுக்குத்தான் எழுதுகிறார்கள், எல்லாரும் துட்டுக்குத்தான் எழுதுகிறார்கள். ஆனால் எல்லாரும் ஒன்று கிடையாது. ஒரு kannadasan ஐ போல், ஒரு வைரமுத்துவை போல் இதே இளையராஜாவால் உருவாக்க முடிந்திருக்கிறதா? அதான் கேள்வி. நீ கவிஞன் என்றால் vairamuthu அளவிற்கு நீ உருவாக்கி இருக்கிறாயா? சினிமா பாடல்கள் மட்டும் கவிஞன் அல்ல. இந்த சமூகத்திற்கு அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், இந்த இனத்திற்கு என்ன சொல்லி இருக்கிறார்கள், அவர்களுடைய கவிதை நிலைப்பாடுகள் தான் நிலைத்து நிற்கும். மத்தெல்லாம் காணாம போயிரும். திருக்குறள் என்ன 1330 குறள்கள் எழுதியவர், ஒரே திருக்குறள் தான். திருவள்ளுவர் என்ன அப்படியே படைத்து தள்ளிவிட்டாரா? அவர் எழுதியது எதுவென்று நமக்கு தெரியாது, இன்னும் காணாமல் போயிருக்கிறது எதுவென்று தெரியாது. அவருடைய எழுத்துக்கள் தான் நிற்கும், எழுத்தில் இருக்கக்கூடிய அறம் தான் நிற்கும். இந்த சமூகத்திற்கு எழுத்தின் மூலமாக என்ன சொல்லி சென்றிருக்கிறார் 2000 வருடங்களுக்கு முன்பு என்றுதான் அது உலக பொதுமறை என்று பேசிக் கொண்டிருக்கிறோம். இதோ vairamuthu கடந்த காணொலியில் நான் சொன்னதைப் போல இந்த ஆண்டு தொடக்கமே வைரமுத்துவின் எழுத்துக்களால் இருந்தது என்று நாங்கள் சொல்லுகிறோம் என்றால் அவருடைய படைப்பு ஐம்பூதங்களை படைத்திருக்கிறார். தமிழில் அறிவியல் தமிழை கொண்டு வந்திருக்கிறார். அதனால் நாங்கள் கொண்டாடுகிறோம்.
நீ சங்கிகளின் பின்னால் ஒளிந்து கொண்டு நீ திராவிட இயக்கத்து தோழர்களை மீசை எதற்கு என்று கேள்விகள் கேட்கிற வரைக்கும் உனக்கு துணிச்சல் வந்துவிட்டால் உன் டவுசரை கலட்ட வேண்டியது எங்களுடைய கடமை. இப்பொழுது நான் சொல்லுகிறேன், நீ என்ன பேசினாலும் அதற்கு பதில் சொல்ல திராவிட இயக்கத்தின் தோழர்கள் பாரதியார் பின்னால பம்மிக்கிட்டு உட்கார்றங்கிறவர் நாங்கள் கிடையாது. பாரதிதாசனை போல் வீறு கொண்டு எழக்கூடிய வைரமுத்துவை தூக்கி கொண்டாடுகின்ற மனநிலையில் இருக்கிறோம். விட்டுவிட மாட்டோம். நீயும் தமிழன், வைரமுத்துவும் தமிழன், இல்லை என்று கிடையாது. ஆனால் நீ யார் பின்னால் ஒளிந்து கொண்டு இருக்கிறாய், vairamuthu யாருக்காக எழுதி கொண்டு இருக்கிறார் என்பது ரொம்ப முக்கியமானது. gangaiamaran, ilayaraja, அது ரொம்ப முக்கியம். நூறாண்டுகளாக நாங்கள் கட்டிக்காத்த இயக்கத்தின் தோழரை நீ அழிக்க நினைத்தால் நாங்கள் விடமாட்டோம். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் இழிவுகளை சுமந்த மனிதர்களுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டு உட்கார்ந்து பேசும் நீ பார்ப்பன கும்பலுக்கு வீசிவிட்டு அடிவருடி கொண்டு இருக்கக்கூடிய நீ, திராவிட இயக்கத்தின் தோழர்கள் நாங்கள் வைரமுத்துவை விட்டு விடுவோமா? ஒருபோதும் நடக்காது தோழர்களே, ஒருபோதும் நடக்காது. போய் உன் மகனுக்கு சோறு ஊட்டிக்கிட்டு இருக்கும். எல்லாரும் என் மகனுக்கு தான் சோறு ஊட்டுவேன். உன் மகன் எங்கே இருக்கிறார்? யுவன் சங்கர் ராஜா எங்கே இருக்கிறார்? நீ சார்ந்த மதத்தில் இல்லை. 3 திருமண முறிவு பர்சனல், உள்ளே போக வேண்டாம், தேவையில்லை. நீ சார்ந்த மதத்தில் கூட இல்லை. இறைவன் தன்னை கடவுள் என்று சொல்லுகிறான், உன்னை தேடி வராமல் மொரிசியஸ் உட்கார்ந்து சோறு ஊட்டி அப்படியே இருவோம். வாழ்த்துகிறோம். எங்கள் மொழி, எங்கள் இனம் எங்களுக்கு பெரிது. எங்கள் பகைவர் எங்கிருந்து வந்தாலும் அவர்கள் வீசும் கணைகளை முறித்து அனுப்பக்கூடிய ஆற்றல் எங்கள் மொழிக்கும் உண்டு, எங்கள் இனத்திற்கும் உண்டு. துரோகிகளை வேறறுப்போம், துரோகிகளை அம்பலப்படுத்துவோம். அவன் எவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்தவனாக இருந்தாலும், எவ்வளவு தகுதி வாய்ந்தவனாக இருந்தாலும், எவ்வளவு சிறப்புக்குரியவனாக இருந்தாலும், அவன் தமிழ் இனத்திற்கு கேடு விளைவிக்கும் பக்கம் நின்றால் அவனை அப்புறத்தள்ளி விடுவோம். அதுதான் நமக்கு நல்லது. வாழ்க வைரமுத்துவின் புகழ், ஓங்குக வைரமுத்துவின் குரல். நன்றி, வணக்கம் தோழர்களே.